பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் ரெண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி ரெண்டாவது நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் பொருளாளர் ஐயா மானமிகு we Kumaresan அவர்களே, ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு ஐயாவின் இறுதி பேருரை. சென்ற மாதமே பேச வேண்டிய ஒரு தலைப்பு, தள்ளி இந்த மாதம் எப்படியும் பேசிவிட வேண்டும். ஏன்னா இன்றைக்கு வந்து நிறைய பேர் வந்து பெரியார சொன்னா நாம ஃபேமஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது மட்டுமல்ல, அதாவது முதல் முதல்ல அவங்க எந்த மேடையில ஏறினாருன்றதே மறந்துட்டாரு. அவர் இங்கிருந்து தான் ஆரம்பிச்சாரு. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து பெரியார புகழுறாரு, அதுக்கு அடுத்தது பெரியார நீ காசை வாங்கிட்டு எது வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், மனம் மன நோயாளிகளாகவே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் இந்த அமெரிக்காவில் வந்து நம்முடைய ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்கும் பொழுது, அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவி ஏற்கின்ற அந்த நேரத்தில் நாத்திகர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். இந்து மதத்தினருக்கு அழைப்பு கிடையாது. அப்போ நாத்திகர்கள் வந்து விஞ்ஞான ரீதியாக சிந்திக்கக்கூடியவர்கள் என்று அந்த நிலையிலே அவர் இன்றைக்கு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வழக்கு விசாரணையில் சீமான் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும், அதனால பிடிவாரண்டு போடப்படும். விக்கிரவாண்டி தேர்தலில் அவரு ராஜீவ்காந்தி, அன்றைக்கு மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி இன துரோகி, தேச துரோகி என பேசி வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசியதாக தஞ்சாவூர் காவல் நிலையத்தில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் புகார் அளித்தார். அந் இந்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் விசாரணை உள்ளது. இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி சீமான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதெல்லாம் கிடையாது, நீங்க நேரா போய் ஆஜராகுங்க, அப்படி இல்லைன்னா நீங்க பிணை வந்து போட்டு அதுல நீங்க பெயில வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நல்ல துவக்கம் என்று நினைக்கிறேன் சீமான் அவர்களை பொறுத்தவரை. எப்படியும் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அறுபது வழக்கையும் நீங்க வாபஸ் வாங்குங்க, இப்போ சொல்றாரு அறுபது வழக்கையும் நீங்க வாபஸ் வாங்குங்க, நான் ஆதாரத்தை கொடுக்குறேன், இல்ல நான் நீதிமன்றத்திலே கொடுக்குறேன், இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய் நான் நீதிமன்றத்திலே கொடுத்துக்கிறேன் அப்படின்றார். ஆனா தந்தை பெரியார் அவர்களை நாம் எடுத்துக்கொண்டால் அவருடைய வாழ்க்கையிலிருந்து எத்தனை பெரிய போராட்டங்கள் எல்லாம் அவர் நடத்தியிருக்கிறார். அதாவது கள்ளுக்கடை மறியல் போராட்டம், வைக்கம் போராட்டம், சேரன்மாதேவி குருகுல போராட்டம் என்று பல போராட்டங்களை அவர் அறிவித்து கோயில் கர்ப்பகிரக நுழைவு கிளர்ச்சி வரை அவர் போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். நிறைய போராட்டங்கள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த இறுதி பேருரை தியாகராய நகரில் இறப்பதற்கு நான்கு நாட்கள் முன்னாடி பேசுறார். யாரால பேச முடியும்? அன்றைக்கு என்ன பேசுகிறார் என்று சொன்னால், உங்களை எல்லாம் இழி மக்களாக, சூத்திர மக்களாக நான் விட்டு செல்கின்றேனே என்ற கவலை என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக, உணர்ச்சி பூர்வமாக இந்த மக்களினுடைய அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர் தந்தை பெரியார். நமக்கு மானம் இருந்தால், இந்த புத்தகத்திலே அவர் சொல்றார், நமக்கு மானம் இருந்தால் இந்த நாட்டில் பாப்பார குஞ்சு இருக்குமா? எவனாவது பூணூல் போட்டுக்கொண்டு நம்முன் வருவானா? பூணூல் போட்டிருந்தால் என்ன அர்த்தம்? நாம் எல்லாம் வைப்பாட்டி மகன் என்று அர்த்தம். போடு செருப்பாலே அப்படி என்று கிளம்ப மாட்டானா? உன்னை இன்னொருத்தன் பொண்டாட்டி என்று சொன்னால் எவ்வளவு ஆத்திரம் வரும். அதை விட மேலாக அல்லவா சூத்திரன் என்றால் ஆத்திரம் வரும். இதை பற்றி சிந்திக்கவே ஆள் இல்லையே, நாதி இல்லையே என்று தந்தை பெரியாரினுடைய அந்த மரண சாசனம் அவ்வளவு அழகாக அந்த கருத்துக்களை எல்லாம் அவர் பதிவு செய்திருக்கிறார். அவருடைய அந்த உணர்வு பூர்வமான அந்த கருத்துக்கள், இதை படிச்சுட்டும் ஒரு ஆளு பேசுறாருன்னா இவர் என்ன செய்யணும்? அப்போ அவன் மனநோயாளி தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது என்று சொல்லி இன்றைக்கு ஐயா அவர்கள் மனநோயாளி தான், பண நோயாளி.
அம்மா கள்ளு குடிச்சா மாநாட்டில் இறங்காது, கள்ளு குடிக்கிறாரு சீமான், கள்ளு குடிச்சா இறங்காது மாநாட்டில்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
எனவே ஐயா அவர்கள் இன்றைக்கு தந்தை பெரியாரினுடைய அந்த இறுதி பேருரையை நமக்கு சின்ன சிறிய புத்தகம் தான் இருக்கும், ஆனால் இது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் அவ்வளவு அதாவது ஒவ்வொரு கருத்துமே ஒவ்வொரு தலைப்புமே பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். இந்தி என்றால் யார், சிந்திக்க நாதி இல்லை, அரசியல் ஓட்டு பொறுக்கிகள், இந்திய கம்யூனிஸ்டுகள், அமெரிக்காவை பார், அன்னைக்கே சொல்லிட்டார், அமெரிக்காவை பார், உலகம் எவ்வளவு முன்னேறுகிறது. அதாவது இனி வரும் உலகத்துல எல்லாம் ஐயா அவர்கள் மிக அற்புதமாக, அதாவது வருங்காலத்தில் எப்படி மனிதன் இருப்பான் என்று சிந்திச்சே சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, தான் சொல்லக்கூடிய கருத்தை உனக்கு வேணும்னா ஏத்துக்கிட்டா உன்னுடைய அறிவுக்கு ஒத்து போனா நீ ஏத்துக்க, இல்லைன்னா விட்டுட்டு போ, தள்ளிடு, நீ அப்படியே நம்பு, நான் சொல்லவே இல்லைன்னு ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஆணித்தரமாக அதை சொல்லுகிறார். அப்படி ஒரு பெருந்தலைவரை பற்றிய அந்த இறுதி பேருரையை பற்றி இன்றைக்கு நம்முடைய ஐயா மாணவிகு குமரேசன் ஐயா அவர்கள் பேச இருக்கிறார். எனவே இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா தென்மாறன் அவர்களுக்கும் ஐயா ஜனார்த்தனம் அவர்களுக்கும் நன்றினவில் இருக்கக்கூடிய செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்களுக்கும் இங்கே ஆங்கிலத்தில் பெரியாரை பற்றி பேசி மிக அற்புதமான ஒரு துவக்கத்தை தந்திருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுக்கும் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்க அத்துணை சான்றோர் பெரும பெருமக்களுக்கும் எங்களுடைய வரவேற்பை உங்களுக்கு உரித்தாக்கி இப்பொழுது ஐயா அவர்கள் ஐயாவின் இறுதி பேருரை உரை ஆற்றுமாறு உங்கள் சார்பாக கேட்டு அமைகிறோம். அதற்கு முன்னால் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஐயா புலவர் வெற்றி அழகன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய நண்பர் கவி அழகன் அவர்கள் யாப்பும் யானும் என்ற ஒரு புத்தகத்தை அருமையாக எழுதியிருக்கிறார். அவர் இன்றைக்கு இல்லை என்று சொன்னாலும் அவருடைய நினைவாக ஐயா அவர்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார். ஐயா மேடைக்கு வருமாறு வந்து அன்பளிப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.